ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பயனுள்ள நிறைய நிறைய வீட்டு குறிப்புகள் மற்றும் கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப் குழந்தைங்க இருக்கிற எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். சின்ன குழந்தைங்க செவத்தில் இந்த மாதிரி crayons வச்சு ஃபுல்லாக கிறுக்கி வச்சுருவாங்க. ஸோ அது க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி எரேசர் தான் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த எரேசர் வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ எரேசர் வச்சு எங்கெல்லாம் crayons வச்சு கிறுக்கியிருக்காங்களோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ரப் பண்ணாலே போதும், ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆயிரும். ஸோ பாருங்கள், இதை நீங்கள் எரேஸ் பண்ணும்போது அது ஈஸியாக க்ளீன் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த செவர் ஃபுல்லாமே நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இனிமே குழந்தைங்க செவத்தில் கிறுக்குனாங்கன்னா கவலையே பட வேண்டாம். ரொம்பவே ஈஸியாக எரேசர் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். அடுத்ததாக உப்பலான பூரி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கும்போது பூரியோட நிறம் நல்ல கோல்டன் கலரில் கிடைக்கும். இது கூட நீங்கள் ரவை கூட சேர்த்துக்கிறலாம், நான் அன்றைக்கி சேர்க்கலை. இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். பூரி மாவு சப்பாத்தி மாவை விட நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாவு நல்லா டைட்டாக இருக்கும்போது தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லா உப்பி வரும். மாவு பிசைஞ்சிட்டு கடைசியாக அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ மாவை இந்த மாதிரி உருட்டிட்டு உங்களுக்கு வேண்டிய அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் உருட்டுறதை விட இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ எல்லா மாவையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பரத்தி வச்சுக்கிடலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் பரத்திக்கோங்க. ஸோ ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த மாதிரி மெல்லிசாக பரத்திக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம பரத்தியாச்சு. ஸோ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கம்மியான எண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். இதில் தான் இன்றைக்கி நம்ம பூரி செய்ய போகிறோம். பூரி செய்யும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடான எண்ணெயில் நம்ம பரத்தி வச்ச அந்த மாவு போடுங்க. ஸோ நல்லாவே உப்பி வரும்.
ரொம்ப ஈஸியாக பூரி செஞ்சாச்சு. ஸோ இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு ஓரமாக லைட்டாக நீங்கள் அழுத்தம் கொடுத்தாலே போதும், பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். இந்த மாதிரியே எல்லா பூரியும் நம்ம ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். அடுத்ததாக மாதுளம்பழம் வாங்கி உரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை எப்படி ஈஸியாக உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ மேலே உள்ள இந்த மேல் பகுதியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ள இந்த மாதிரி ஒயிட் கலர் லைன்ஸ் தெரியும், அந்த லைன்ஸில் மட்டும் நீங்கள் ஒரு கட் போட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே விரித்து விடுங்க. ஸோ இப்போ சென்டரில் இந்த மாதிரி அந்த வெள்ளை கலரில் அதோட தோல் கிடைக்கும். இதை வந்து எடுத்துட்டிங்கனாலே மாதுளம்பழம் ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். இனிமே ஒரு பவுலில் இதை அப்படியே கவுத்திட்டு மேலே ஒரு கரண்டி வச்சு நீங்கள் தட்டினீங்கனாலே போதும், எல்லா மாதுளம்பழமும் அப்படியே உளுந்துரும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரொம்ப ஈஸியாக மாதுளை முத்துக்கள்லாம் நம்ம உரிச்சிடலாம். ஸோ இனிமேல் நீங்கள் கஷ்டப்படவே மாட்டீங்க, ஈஸியாக இந்த மாதிரி உரிச்சிடலாம். ஸோ அடுத்ததாக மீல் மேக்கர் ஊற வைக்கும்போது இந்த மாதிரி ஊற வைங்க, அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ மீல் மேக்கரோட சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் ஊற வைக்கும்போது வழக்கத்தை விட இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக டீ போடுறதுக்கு டீ தூளோட இதை மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்காக நான் எடுத்திருக்கிற பொருள் சுக்கு எடுத்திருக்கிறேன். இது கூட ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இப்போ இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பவுடரை தேயிலையோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எப்போ டீ போட்டாலும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஏலக்காய் தனியாக சுக்கு தனியாக தட்டிகிட்டு இருக்க வேண்டாம். ஸோ நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி போடும்போது இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக நிறைய பேருக்கு இரவு நேரங்களில் பல்வலி, பல் கூச்சம், ஈறுகளில் இரத்த கசிவு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இதுக்கு நீங்கள் மெடிக்கலில் போய் நிறைய நிறைய டூத் பேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ண வேண்டாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது கடுக்காய் பொடி தான். இந்த பொடி எல்லா நாட்டு மருந்து கடைகள்லுமே கிடைக்கும். ஸோ இந்த ஒரு பொடி போதும் உங்களுடைய பல்லோட எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு. இந்த கடுக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை ப்ரஷ் இல்லாமல் உங்கள் கை வச்சு உங்கள் பல்லில் வச்சு நல்ல அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது ஒரு ரெண்டு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த பேஸ்ட்டுமே வாங்க மாட்டீங்க, இது மட்டும் தான் வாங்குவீங்க. ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நாம் யூஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற ப்ரெட்டை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நீங்கள் தனியாக டப்பாலாம் தேட வேண்டாம். ஸோ இந்த கவரையே அப்படியே சுற்றிக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற இந்த கவரை பின்னாடி அப்படியே திருப்பி விட்டுருங்க. ஸோ இப்படி டபுள் லேயராக இருக்கிறனால ப்ரெட்டு பாக்கெட்டில் கொஞ்சமும் காற்று போகாமல் ப்ரெட் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம வீட்டில் மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மசாலா இந்த மாதிரிலாம் ஜாரில் அரைச்சிருப்போம். ஸோ அதை அரைச்சிட்டு கழுவுனாலுமே அதில் அந்த மசாலாவோட ஸ்மெல் இருக்கும். அந்த மாதிரி வராமல் இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ரெண்டு மூணு டைம் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு லைட்டாக ஒரு தண்ணி வச்சு கழுவிட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் எந்த வித மசாலா ஸ்மெல்லுமே அடிக்காது. அடுத்ததாக குழம்புக்கோ கூட்டுக்கோ பொரியலுக்கோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சோம்னா கத்திரிக்காயோடைய நிறம் கருத்துரும். அந்த மாதிரி கருக்காமல் கத்திரிக்காய் எப்படி கட் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பவுலில் நிறையா தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கத்திரிக்காய் நீங்கள் ரொம்ப நேரம் ஆனால் கூட கரு கருக்காமல் அப்படியே இருக்கும்.
ஸோ இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஊற வச்ச மொச்சப்பயிறு வச்சு சிம்பிளாக பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ மொச்சப்பயிரை நல்லா ஊற வச்சுட்டு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதோட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பலாரி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்குங்க. இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட நம்ம வேக வச்ச மொச்சப்பயிறு சேர்த்துக்கலாம். ஸோ அகைன் இதை நல்லா வதக்கி விடுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு மசால் மொச்சை ரெடி பண்ணியாச்சு. ஸோ மழை காலத்தில் ஈவினிங் டைம் டீயோட கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மிளகாய் பொடி திரிக்கிறதுக்கு மிளகாய் வாங்கி வச்சுருப்போம். ஸோ இதை நல்ல வெயிலில் தான் காய வைக்கணும். வெயில் இல்லாமல் மழை காலமாக இருக்கும்போது இதை காய வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாயிரும். அந்த மாதிரி சமயங்களில் இதை நம்ம வறுத்து தான் திரிக்க கொடுப்போம். அந்த மாதிரி வறுக்கும்போது பயங்கரமாக நெடி வரும். ஸோ மிளகா வத்தலை நெடி வராமல் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு அடி கனமான பாத்திரத்தில் இந்த மிளகாயெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ கல் உப்பு சேர்த்து மிளகாயை இந்த மாதிரி வறுக்கும்போது கொஞ்சம் கூட நெடி வராது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் வறுத்துடலாம். ஸோ நீங்களும் மிளகா வத்தல் வறுக்கும்போது இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்து வறுத்து பாருங்கள். உங்களுக்கு நெடி வராமல் ரொம்ப ஈஸியாக வறுத்து முடிச்சிடலாம். அடுத்ததாக உங்கள் சிங்க் அடிக்கடி அடைக்குதுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி சூடாக்கி வச்சுக்கோங்க. இந்த கொதிக்கிற தண்ணியை உங்கள் சிங்கில் ஊற்றிடுங்க.
இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒருக்க அல்லது வாரத்தில் ரெண்டு தடவை செய்யுங்க. உங்கள் சிங்கில் அடப்பு பிரச்சனையே வராது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மல்லி, சோம்பு, ஜீரகம், மிளகு இந்த மாதிரி மசாலா பொருட்கள் எல்லாமே நிறையா வாங்கி வருஷ கணக்கில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மசாலாக்களில் எந்தவித பூச்சியோ புழுவோ வராது. இதை ஒரு டப்பாவில் போட்டுட்டு இது கூட இந்த மாதிரி ஒரு கறித்துண்டை போட்டு வச்சுருங்க. ஸோ மசாலா வகைகளோட கறித்துண்டு போட்டு வைக்கும்போது அந்த மசாலா வருடங்கள் ஆனாலும் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் ஹாஃப் கப் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள் மிளகு சீரக பொடி. இந்த பொடியை நம்ம எல்லா பெப்பர் கறிக்கும் யூஸ் பண்ணலாம். சிக்கன் பெப்பர் கறி, மட்டன் பெப்பர் கறி, இறால் பெப்பர் கறி, இந்த மாதிரி எல்லா பெப்பர் கறிக்கும் யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த மிளகு சீரகத்தூள் ஆம்லேட்க்கு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ரசத்துக்கு, ஈரல் ஃப்ரைக்கு இப்படி எல்லாத்துக்குமே வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண இந்த மிளகு சீரகத்தூள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி மிளகு சீரகத்தூள் செஞ்சு நீங்கள் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது எப்போவுமே தவாவில் ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் நிறைய செலவழியாது. ஸோ கம்மியான எண்ணெயிலேயே ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். அண்ட் மீன் ஃப்ரை பண்ணும்போது அது கூட இந்த மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். இது மீன் வறுவலுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ ஒரு தடவை இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா எப்போவுமே கருவேப்பிலை சேர்க்க மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபிஷ் ஃப்ரை பண்ண அல்லது ஏதாவது ஃப்ரை பண்ண தவா ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நிறையா நம்ம சோப் யூஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த தவாவில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அண்ட் ஒரு பேப்பர் வச்சு இதை அப்படியே லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸோ எண்ணெயெல்லாம் ரொம்ப ஈஸியாக அரிசி மாவு அப்சர்வ் பண்ணிடும். ஸோ நீங்கள் அழுத்தி கூட தேய்க்க வேண்டாம், லைட்டாக இந்த மாவு வச்சு அப்படியே தேய்ச்சிங்கனாலே அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். ஸோ பாருங்கள், இதுலேயே முக்கால்வாசி எண்ணெய் பசெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த மாவெல்லாம் கீழே கொட்டிட வேண்டியதுதான்.
நீங்கள் வழக்கமாக யூஸ் பண்ணுற சோப் யூஸ் பண்ணி லைட்டாக தண்ணி வச்சு இதை நீங்கள் தேய்ச்சி கழுவிடலாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இப்போ இதை நீங்கள் தண்ணி வச்சு கழுவிட்டால் பேன் நல்லா க்ளீன் ஆயிரும். பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் பசையே இல்லாமல் பேன் நல்லா சுத்தமாயிருச்சு. பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இதோட பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கருவேப்பிலை ட்ரிங்கை டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க. இது நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது அண்ட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். மார்னிங் சிக்னஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ரிங்க் குடிக்கும்போது நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். சீக்கிரமாக உங்களுடைய தலைமுடி நரைக்கிறதையும் இது தடுக்கும். ஸோ இந்த கருவேப்பிலை டீயை நீங்கள் அப்படியேவோ அல்லது தேன் கலந்தோ டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரோட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.